அப்பா பாப்பா பா என்ன ஒர்க் என்ன ஒர்க் பாம்பே ஆபீஸ்ல ஏழு நாளும் வேலை ரொம்ப டைட் அதனாலதான் இந்த தடவை உங்களுக்கு ஒண்ணும் வாங்கிக்கிற முடியல

ఆఫీస్ பச்சை படவை கட்டிட்டு இருக்கும் நீ என்ன பார்த்து என்ன சொல்லுவடி காட்டிட்ட பச்சை கொடி காட்டிட்டாரு என்னையே சுத்தி சுத்தி வருவா இடிச்சுப்பேன் இப்ப உனக்கு வேண்டாவது பொண்ணாச்சி ஆயிட்டும் போது இருக்க கைப்பட்டா குத்த கால் பட்டா குத்த நீ என்ன திட்டுற நீ என்கிட்டயே கத்திரியும் இருக்கட்டும் என்ன என்ன பார்வை இங்க என்ன வேலைக்கையா காட்டுறாங்க நான் ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்கேன்

எவ்வளவு நாள் மொர்த்தக்கு அப்பளம் சுட்டு போட்டிருப்பேன் சே மூண்ட பாத்துட்டு இஞ்சி தின்ன குழங்கு மாதிரி அது தின்னு வச்சிருக்கிய என்ன வந்தது

அடியில பூக்காரியை பார்த்தேன் வந்துச்சு அதான் வாங்காதேன் பூக்காரியை பார்த்தா தான் என்ன அழகா இருந்தாடா பூ வாங்குற தாக்கல அவகிட்ட பேசி இருப்பீங்க புத்தி சோட்டான அடிக்கணும் பூவை தானே கொடுக்க சொன்னா சொந்தமா டைலாக்மா பேச சொன்னா சரியாவில் அவ என்ன செஞ்சாலும் ஒவ்வொன்னு பாராட்டணும் காபி தராள்களை களை தண்ணி மாதிரி சத்தியமா சொல்றேன் எப்படா வீட்டுக்கு வந்து உன் கையான காபி சாப்பிட மனசுகள் வந்து துடியா துடிக்கல

ஒரு சினிமா போயிட்டு வரலாம் உங்ககூட சினிமா போய் எவ்வளவோ நாளாகுது தியேட்டர் நீ படத்தை ரசிச்சுக்கிட்டு இருப்ப நான் உன்ன ரசிச்சுக்கிட்டு இருப்ப என்ன சொல்லு உங்க கூட படம் பாக்குறதே ஒரு தனி குஷி போலாமா போலாங்க நான் தானே உங்க பிள்ளை சினிமா பத்தி இப்ப என்ன பிடிக்கல சரி தனியாரான போகணும் கேவலி தேவ ஒரு வேலைக்காரன் கூப்பிடுறீங்க என்ன அவங்க நான் மேலகாம் அனுப்பி வச்சது உன் உடம்ப செக்அப் பண்றதுக்காக இல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உக்கார் மேலகாவுக்கு யாராவது ஆணுக்கும் உடல் உறவு இருக்கா நீங்க என்ன சொல்றீங்க செயற்கை முறையில அவ வயிற்றுல கரு வளர்த்துட்டோம் பெருமை பட்டு ஆனா இயற்கையிலேயே ஏதோ நடந்துகிட்டு இருக்கு